வணக்கம் சார். நம்ம ஆல்ரெடி ஏர்டெல் போன வீடியோ பார்த்துருப்போம். ஏர்டெல் ஃபைபர் பிளானை பற்றி, ஃபைபர் பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி, ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் பற்றி வீடியோ பற்றி நிறைய வீடியோ போட்டுருந்தோம். இப்போ வந்து நிறைய கஸ்டமர் இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் எப்படி இருக்கும் செய்யும், என்ன எந்த மாடல் இருக்கும், என்ன மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணி இருந்தாங்க. அதை பற்றி ஏர் ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் பற்றி வீடியோ வந்து போட போகிறது அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபைபர் ஃபர்ஸ்ட் தான் செக்யூரிட்டி டெபாசிட் கிடையாது, இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். உங்களுக்கு வந்து 4K set top box, remote, router, wire, outer எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. 10,000 மெட்டீரியல் ஃப்ரீயாக வந்துடும். அதனால 8 பிளான் 100 ருபீஸ் customer எடுத்துக்காங்க. எயிட் பிளான் 360 சேனல்ஸ், HD channels வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 23 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா அன்லிமிட் வந்துடும். லொகேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கொடுலார்பட்டி லொகேஷன் வந்து நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ண போயிட்டு இருக்கோம், இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channel like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணீங்கன்னா இது போல தொடர்ந்து வீடியோ வந்து 8 வரைக்கும் பிளான் எக்ஸ்பிளைன் வீடியோ தொடர்ந்து பாருங்க.
ஏர்டெல் ஏர் ஃபைபர் ஆண்ட்ரா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
ஆமாம்.
ஒயிட் கலரில் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. கஸ்டமர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கொடுலார்பட்டி லொக்கேஷனில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆண்ட்ரா இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு இந்த மாதிரி நீட்டாக ஒயிட் கலர் கொடுத்துருவாங்க. இது எந்த ஒரு கிளைமேட் இருந்தால் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டு, டிவி சேனல்ஸ், ஓடிடி பஃபர் ஆக செய்யாது. இது வந்து எல்லா ஏரியாவிலுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபைபர் இல்லாத ஏரியாவில் பூராமே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் பண்ண முடியும்.
டீம்லேயே நீங்கள் தான்.
ஃபைபர் வந்து ஃபைபர் பண்ண முடியும். ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஏர் ஃபைபர் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ஸ் கேபிள். ஏர் ஃபைபர் எங்கே இன்ஸ்டால்ஸ் பண்ணுறோமோ அங்கே பூராமே கேட்ஸ் கேபிள் தான் யூஸ் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கேபிள் வந்து இதில் எல்லா ஏரியாவிலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு என்னென்னா இது எந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொடுலாரி லொக்கேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரா வந்து கம்பியில் வந்து பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். டவர் எந்த டைரக்ஷன் இருக்கோ அந்த டைரக்ஷன் பார்த்து ஆண்ட்ரா ஃபிட் பண்ண செய்வாங்க. நாங்கள் சேல்ஸ் டீமு, சர்வீஸ் டீம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் எமர்ஜென்சி கேட்டதுனால பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தேனி மாவட்டம் குடலார்பட்டியில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஆல்ரெடி டிடிஹெச் போட்டிருந்தாங்க.
இது வந்து உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல், எந்த ஒரு கிளைமேட்ஸ் இருந்தாலும் பண்ணிக்கலாம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிடிஹெச் யூஸ் பண்ணியிருந்தாங்க, டிவி சேனல்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TV channels, OTT plus data unlimited ஒரே மூணுமே ஒரே பேக்கேஜில் கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
customer பிளான் பார்த்தீங்கன்னா 8 double plan போட்டிருந்தாங்க. TV channels, OTT, data வந்து அன்லிமிட்டட்.
அதேமாதிரி ஃப்ரீ மெட்டீரியல், ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். உங்களுக்கு வந்து எந்த மெட்டீரியல் பணம் கட்ட தேவையில்லை. ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன், ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் 3 month, 6 month, 1 year அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது டவர்லேருந்து சிக்னல் சேட்டலைட் டவருக்கு, டவர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு ரவுட்டர் அது டிவி சேனல்ஸ், ஓடிடி.
உங்களுக்கு டிவி சேனல்ஸ் 360 சேனல்ஸ் வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 23 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட்டட் கொடுத்துருவாங்க. இது எல்லாரும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலெக்சா மாடலில் வந்து அந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் மாடலில் இருக்கும்.
ரவுட்ருங்களா?
ம், ஆமாம்.
இது அட்வான்ஸ் மாடல் ரவுட்ரு. இது பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்டருக்கு வந்து பவர் கொடுக்குற கேபிள் இது.
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸ்டாண்டு, அலெக்சா மாடல் ஸ்டாண்ட் இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஃப்ரீ, உங்களுக்கு எந்த ஒரு மெட்டீரியலுக்கு ஃப்ரீ பே பண்ண தேவையில்ல, ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு set top box, 4K set top box, remote,
ஆமாம், அதுதான் பெரிய அடிக்கடி.
உங்களுக்கு ஏவி போர்ட்டு
இருக்குன்னு கம்ப்ளைண்ட்டும் தெரியாது.
ம்.
கேபிள் கொடுத்துருவாங்க, HDMI கேபிள் கொடுத்துருவாங்க, set top box power cable கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரி இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா ஏர்டெல் 4K set top box.
Current பிரச்சனை சார் ஒரு சில நேரம்.
இது எல்லா ஏரியாவில் டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து HD channels வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 4K quality வரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4K set top box ஃப்ரீயாக கொடுத்துருந்துரும். இது ரிமோட் இந்த மாதிரி மாடலாம் உங்களுக்கு வரும். ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் இந்த மாதிரி மாடல் தான் உங்களுக்கு வந்து ரிமோட் கொடுப்பா செய்வாங்க. ரிமோட்டுக்கு வந்து வாரண்டி கிடையாது. நீங்கள் ரிமோட் வந்து ஹேர்ப்லாக வந்து ஹேண்டில் பண்ண செய்யணும். சேனல்ஸ் பண்ணிட்டு சர்வீஸ் டீம் சேனல்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து மாடியிலேருந்து பாக்ஸ் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். டவர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அவுட்டோர் சிக்னல் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்டருக்கு வந்து சிக்னல் ரிசீவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் மூலியமா டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப் யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், சிசிடிவி கேமரா யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
இந்த கீழே இந்த எக்ஸ்சேஞ்ச் ஓடிடி சேனல் இருக்கும்.
எல்லாமே ஆல் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம்.
சப்ஸ்கிரைப் ஆக
உங்களுக்கு வந்து யூஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
24 ஹவர்ஸில் சப்ஸ்கிரைப் ஆகும் சேனல்ஸ்லாம்.
கண்டினியூ பண்ணுங்கள்.
ஓகேங்களா?
டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் டீம் வந்து பண்ணி டெமோ காமிச்சிருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் ஓடிடி ஹோம் ஓகேங்களா?
டிவி சேனல்ஸ் எதில் பார்க்குற செய்யணும், ஓடிடி எதில் மொத்தம் 21 ஓடிடி ஃப்ரீயாக வந்துடும்.
அப்படியே 848 ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு டிவி சேனல் மாதிரி.
அதில் எதில் பார்க்குற செய்யணும், சர்வீஸ் டீம் வந்து கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டினியூ பண்ணுங்கள். எல்லா டிவி சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி சேனல்ஸ் தான் வரும், நார்மல் சேனல்ஸ் வராது. ஓடிடி பார்த்தீங்கன்னா 20 ஓடிடி ஃப்ரீயாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மட்டும் ஆட் ஆகாது. 899 பிளான் கஸ்டமர் எடுத்துருக்காங்க. 899 பிளான் பார்த்தீங்கன்னா 100 MB speed per second எடுத்திருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் வேணும்னா 1199 பிளான் போட்டிங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆட் ஆகும். மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1415 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 மந்த் வந்து உங்களுக்கு 2500 பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆட் ஆகும். 2 மந்த் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணிக்கலாம். 3 month, 6 month, 1 year pay பண்ணிக்கலாம். கனெக்ஷன் வேணுமா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you sir. Video watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம பார்ப்போம் செய்வோம். கண்டினியூ பண்ணுங்கள். Thank you sir.